இன்றைக்கி தோசைக்கான என்னென்ன கலவை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து தோல் எடுக்காத, தோல் நீக்கப்படாத கருப்பு உளுந்து. இது வந்து தினை அரிசி. இது வந்து அரிசி குருணை. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கும். பச்சை பயிறு, பச்சை பட்டாணி, சுண்டல், கம்பு, ரேஷன் கடையில் கொடுக்கப்பட்ட அந்த ஆஸ்திரேலியா பருப்பு, அடுத்து வந்து கொஞ்சம் வெந்தயம். என்னென்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு ஆட்டி எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா அங்கிட்டு ஒரு மூணு மணி நேரத்தில் எல்லாத்தையும் ஊற்றிடலாம் தோசை. இது வந்து புளிச்சு தான் இது பண்ணணும் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. புளிச்சிச்சின்னா நல்லா இருக்காது. அது புளிக்காமையே ஊற்றிட்டோம் அப்படின்னோம்னா அது செம்ம வாசமாக இருக்கும். இது மாதிரி இன்னும் வேறு என்னென்ன தானியங்கள் வேணாலும் சேர்த்துக்கலாம்.